செங்கிஸ்கானை பற்றி பலர் பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இன்றைக்கு நாம செங்கிஸ்கான் பற்றி கேள்விப்படாத சில விஷயங்களை, அதாவது அவர் பயன்படுத்திய போர் தந்திரங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஐரோப்பாவை ஆண்ட ரோம பேரரசு நானூறு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டு கைப்பற்றிய பகுதிகளை விட அதிகமான பகுதிகளை மங்கோலிய படை வெறும் இருபத்தி ஐந்தே வருடங்களில் கைப்பற்றியது. செங்கிஸ்கான் படைகள் உடல் வலிமையை வைத்து போராடியது ஐம்பது சதவீதம் மட்டும்தான். மீதி ஐம்பது சதவீதம் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் என்று சொல்லப்படும் உளவியல் ரீதியான போரா தான் இருந்தது. அதாவது போர் புரியறதுக்கு முன்னாடியே எதிரியோட மன வலிமையை சிதைச்சிருவாங்க. நம்ம இந்திய நாட்டு மேல பல முறை படையெடுத்து வந்த முகமது கோரி பிருத்திவிராஜ் சௌஹானிடம் தோல்வியுற்ற பிறகு கோரிய பிருத்திவிராஜ் மன்னித்து விட்ட தவிர செங்கிஸ்கான் செய்யல. ஒரே போரை இருமுறை புரியக்கூடாது என்பதில் செங்கிஸ்கான் மிக உறுதியாக இருந்தார். போர்ல கைப்பற்றிய பொருட்களை சமமா பிரிச்சு கொடுக்கறதுனால செங்கிஸ்கான் கம்யூனிஸ்டா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. செங்கிஸ்கான் ஒரு கேபிட்டலிஸ்ட். அதாவது யாராவது சரியா வேலை செய்யணும்னா அவர் சீட்டை கிழிச்சிருவாரு. அதாவது தன்னோட வீரர்கள் ஒழுங்கா வேலை செய்யறாங்களா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்கு ஏற்ற வகையில தான் அவர் தன்னோட ராணுவத்தை வடிவமைச்சிருந்தாரு. அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம். இந்த ராணுவ முறை. அது மட்டும் இல்லாம இந்த பத்து பேரும் ஒன்னா வசிக்கணும், ஒன்னா சேர்ந்து பயிற்சி எடுக்கணும், போர்க்களத்துல ஒருத்தர் மற்றவருக்கு உதவி செஞ்சுக்கணும். ஒவ்வொரு படை வீரர்களுடைய உறவினர்கள்ல யாராவது ஒருத்தர் செங்கிஸ்கானோட நேரடி படைப்பிரிவுல இருந்ததுனால வீரர்கள் எல்லாரும் ஆளுமைக்கு கட்டுப்பட்டு இருந்தாங்க. மங்கோலியர்கள் மற்றொரு நாட்டை தாக்குவதற்கு முன்பாக அதுக்கு பக்கத்துல இருக்கும் சின்ன சின்ன கிராமங்கள்ல முதல்ல சூறையாடி அந்த மக்களை கொடுமைப்படுத்தி அவங்கள வேண்டும் என்றே ஓட விடுவாங்க. சில சமயம் மற்ற திசையில ஓடிக்கிட்டு இருந்த ஆறோட பாதையை மாற்றி கோட்டை பக்கமும் திரும்பி விட்டுருவாங்க திருப்பி விட்டுருவாங்க. தங்களை விட எண்ணிக்கையில அதிகமா இருக்கும் ஒரு நாட்டு மேல படையெடுக்கிற போது எதிரியை சீண்டி விட்டுட்டு குதிரையில ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இதை விட மங்கோலியர்கள் சீனாவை கைப்பற்றின விதம் தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. அதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்படவே இல்லை. இந்த மாதிரி குடிசைகள்ல வசித்த ஒரு இனம் எப்படி இத்தகைய பெரும் கோட்டைகள் கட்டும் அளவுக்கு அறிவு பெற்ற ஒரு இனத்தை உலோகத்தை கையாளும் திறன் கொண்டு இத்தகைய கவசங்களுடன் போரிட்ட சாம்ராஜ்யங்களை எதிர்த்து மிக மிக குறுகிய காலத்தில் எப்படி மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அமைக்க முடிந்தது? அதற்கு மங்கோலியர்கள் கையாண்ட போர் தந்திரங்கள் தான் என்ன என்பதை தெரிந்து கொள்ள உங்களுக்கு விருப்பமா இருக்கா? இணைந்திருங்கள். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹலோ வியூவர்ஸ், செங்கிஸ்கானை பற்றி பலர் பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இன்றைக்கு நாம செங்கிஸ்கான் பற்றி கேள்விப்படாத சில விஷயங்களை, அதாவது அவர் பயன்படுத்திய போர் தந்திரங்களை பற்றி தான் பார்க்க போறோம். செங்கிஸ்கான் சாம்ராஜ்யம் பசிபிக் கடல் முதல் மத்திய தரைக்கடல் வரை, அதாவது இன்றைய சீனா முதல் துருக்கி மற்றும் ரோமேனியா வரை படர்ந்திருந்தது. ஐரோப்பாவை ஆண்ட ரோம பேரரசு நானூறு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டு கைப்பற்றிய பகுதிகளை விட அதிகமான பகுதிகளை மங்கோலிய படை வெறும் இருபத்தி ஐந்தே வருடங்களில் கைப்பற்றியது. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மங்கோலியர்கள் வெறும் குதிரைகளை மேய்த்து கொண்டு சிறு சிறு குழுக்களாக வாழ்ந்த பழங்குடி மக்கள். அங்கே சிந்து சமவெளி நாகரிகத்தை போலவோ மெசொப்பொத்தாமியன் நாகரிகத்தை போலவோ அல்லது சீன நாகரிகத்தை போலவோ எந்த ஒரு தொன்மையான நாகரிகமும் மங்கோலியால இருந்ததில்லை. அங்க பெரிய கட்டிடங்களோ பிரம்மாண்ட கோ பிரம்மாண்டமான கோட்டைகளோ இருந்ததில்லை. துணி நெய்யும் கலையோ உலோகத்தை கையாளும் அறிவோ கூட அவங்க கிட்ட இருந்ததில்லை.
எழுத படிக்க கூட பலருக்கு தெரிந்ததில்லை. இருந்தாலும் சிந்து சமவெளி, மெசோபொத்தோமியன் மற்றும் சீனா என அத்தனை தொன்மையான நாகரிகங்கள் நிறைந்த பகுதிகளையும் மிக குறுகிய காலத்துல மங்கோலியர்கள் தன்னோட ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி குடிசைகளில் வசித்த ஒரு இனம் எப்படி இத்தகைய பெரும் கோட்டைகள் கட்டும் அளவுக்கு அறிவு பெற்ற ஒரு இனத்தை உலோகத்தை கையாளும் திறன் கொண்டு இத்தகைய கவசங்களுடன் போரிட்ட சாம்ராஜ்யங்களை எதிர்த்து மிக மிக குறுகிய காலத்தில் எப்படி மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அமைக்க முடிந்தது? அதற்கு மங்கோலியர்கள் கையாண்ட போர்த்தந்திரங்கள் தான் என்ன என்பதை தெரிந்து கொள்ள உங்களுக்கு விருப்பமா இருக்கா? இணைந்திருங்கள். அதை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். செங்கிஸ்கான் போர்த்தந்திரங்களுக்கு போறதுக்கு முன்னாடி அவர் வாழ்க்கையில நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்களை முதல்ல பார்க்கலாம். அந்த ரெண்டு விஷயமும் அவரை பாதித்ததுனால பிற்காலத்துல அவர் ஏற்படுத்திய பல போர்த்தந்திரங்கள்ல சிலவற்றில் இதோட தாக்கங்கள் இருக்கும். அந்த ரெண்டு விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் தன்னோட திட்டங்களை வடிவமைத்ததுனால தான் அவரால் பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடிஞ்சுது. இந்த ரெண்டு விஷயங்கள்ல முதலாவது திருமணத்துக்காக பெண்களை கடத்துவது, மற்றொன்று ட்ரைப்ஸ் என்று சொல்லப்படும் ஒவ்வொரு பழங்குடியின மக்களும் தனித்தனி குழுவாக வசித்து கொண்டு தங்களுக்குள் எப்பவுமே அடித்துக் கொள்ளும் வழக்கம் இருந்தது. முதல்ல இந்த பெண் கடத்தல் விஷயத்தை பத்தி பார்க்கலாம். நம்ம ஊர்ல திருமணத்தின் போது பெண் வீட்டார் வரதட்சணை கொடுக்கும் வழக்கம் நடைமுறையில இருக்கு. ஆனா மங்கோலியால அன்றைய காலகட்டங்கள்ல ஆண் மகன் வரதட்சணை கொடுத்து தான் பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணும். இதனால பல ஆண்களுக்கு மனைவி கிடைக்கிறதுல பெரிய சிக்கல் இருந்தது, ரொம்ப சிரமமாகவும் இருந்தது. இதனால வரதட்சணை கொடுக்கும் அளவுக்கு வசதி இல்லாத ஆண் மகன்கள் மற்றொரு பழங்குடியின குழுவை சூறையாடி அங்க இருக்க பெண்களை கவர்ந்து கொண்டு வந்து திருமணம் செஞ்சுப்பாங்க. ஏற்கனவே திருமணமான பெண்களை கூட கடத்திக்கிட்டு வந்து மறுமணம் செஞ்சுப்பாங்க. அப்படி வந்த பெண்களும் வேற வழியே இல்லாம கடத்திக்கிட்டு வந்த கயவர்களையே கணவனா ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தும் விடுவார்கள். அது அந்த காலத்துல அந்த ஊர்ல இருந்த வழக்கம். ஏசுகி என்பவரும் மற்றொரு பழங்குடியின பெண்ணை கடத்திக்கிட்டு வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஏசுகி தம்பதியினருக்கு பிறந்தவர் தான் செங்கிஸ்கான். பின்னாடி செங்கிஸ்கான் போர்ட்டே என்ற பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு. சில நாட்கள்ல மற்றொரு பழங்குடியின மக்கள் செங்கிஸ்கானோட மனைவியை கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. பல மாதங்கள் அலைஞ்சு திரிஞ்சு கண்டுபிடிச்சு போர்ட்டேய செங்கிஸ்கான் மீட்டு கொண்டு வர்றாரு. அந்த தருணத்துல போர்ட்டே கருவுற்று இருந்தாங்க. அப்படி பிறந்த அந்த குழந்தையோட பேரு தான் ஜோச்சி. ஜோச்சி தன்னோட மகன்தானா என்ற சந்தேகமும் குழப்பமும் செங்கிஸ்கானுக்கு இறுதி வரை இருந்தது. அதாவது அவர் இறக்கும் வரை ஜோச்சி தன்னோட பையன்தானா அப்படிங்கிற சந்தேகம் செங்கிஸ்கானுக்கு இருந்தது.
இருந்தாலும் ஜோச்சியை தன்னோட மகனாக தான் செங்கிஸ்கான் பாவித்தார். தன்னோட சாம்ராஜ்யத்தோட ஒரு பகுதியை ஜோச்சிக்கு பிரிச்சும் கொடுத்தாரு. சரி, அடுத்து இந்த இரண்டாவது விஷயத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். இன்றைக்கு அரபு நாடுகள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாதுன்னு அமெரிக்கா எவ்வளவு மும்முரமாக இருக்கோ அதே மாதிரி அன்றைக்கு சீனாவை ஆண்ட சாங் வம்சாவளியினர் மங்கோலியா பகுதிகளில் வெவ்வேறு குழுவாக வசிச்சுக்கிட்டு வந்த பழங்குடியின மக்கள் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படின்னு அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுவாங்க. இதே மாதிரி நடந்த ஒரு சண்டையின் காரணமாக செங்கிஸ்கானுடைய தந்தை விஷம் வைத்து மற்றொரு பழங்குடியின மக்களால் கொல்லப்படுகிறார் கொல்லப்படுகிறார். இந்த ரெண்டு வழக்கமும் அல்லது சம்பவங்களும் செங்கிஸ்கானை மனதளவில் ரொம்ப பாதித்தது. சரி, இப்போ அவர் பயன்படுத்திய போர் தந்திரங்களை பற்றி பார்க்கலாம். என்னை கேட்டால் செங்கிஸ்கான் படைகள் உடல் வலிமையை வைத்து போராடியது ஐம்பது சதவீதம் மட்டும்தான். மீதி ஐம்பது சதவீதம் சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் என்று சொல்லப்படும் உளவியல் ரீதியான போராக தான் இருந்தது. அதாவது போர் புரியறதுக்கு முன்னாடியே எதிரியோட மன வலிமையை சிதைச்சிடுவாங்க. இந்த சைக்கலாஜிக்கல் வார்ஃபேருக்கு போகிறதுக்கு முன்னாடி மற்ற சில தந்திரங்களையும் நடைமுறைகளையும் பற்றி பார்க்கலாம். பல போராட்டங்களுக்கு பிறகு பிரிந்திருந்த பல பழங்குடியின குழுக்களை செங்கிஸ்கான் ஒன்று சேர்த்தாரு. நம்ம திராவிட கட்சி மாதிரி தன்னோட குடும்பத்தினருக்கு மட்டும் பதவி வழங்குறதை விட தகுதி அடிப்படையில் தன்னோட நாட்டு மக்களுக்கு பதவிகளை வழங்கினார். செங்கிஸ்கான் கால் ஊன்றிய காலம் முதல்லயே பெண்களை களவாடும் முறைக்கு தடை விதித்தார். இந்த டெமோகிராஃபிக் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை அன்றைக்கே செங்கிஸ்கான் செஞ்சார். அதாவது இந்த திபெத் மற்றும் சென்ஜாங் பகுதிகளில் இன்றைய சீன அரசு தனது கிழக்கு கடற்கரை பகுதி மக்களை குடியமர்த்துறாங்களோ அதே மாதிரி செங்கிஸ்கான் கைப்பற்றிய பகுதிகளில் மங்கோலியர்களையும் குடியமர்த்தினார். கைப்பற்றிய தேசங்கள்ல இருந்த பெண்களை தனது தேச மக்களை திருமணமும் செஞ்சுக்க வச்சாரு. மற்ற தேசத்து குழந்தைகளை தத்தெடுக்கவும் செஞ்சுக்கிட்டாங்க. இது மூலம் அவங்களுக்கு இடையே புதிய உறவுகள் தோன்றியது. அவங்க எல்லாம் ஒன்றா கலந்ததுனால ஏ நான் தமிழன் நீ தெலுங்கன் அப்படின்னு அடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. இதே மாதிரி பெரிய சாம்ராஜ்யங்களை செங்கிஸ்கான் தன்னோட இணைத்து கொண்ட வேளையில அந்த நாட்டுடைய இளவரசியையும் செங்கிஸ்கான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதனால அந்த மக்களும் எதிர்காலத்துல செங்கிஸ்கானை எதிர்த்து போராடுறதுக்கு அவசியமே இல்லாமல் போயிடுச்சு. நம்ம இந்திய நாட்டு மேல பல முறை படையெடுத்து வந்த முகமது கோரி பிருத்திவிராஜ் சௌஹானிடம் தோல்வியுற்ற பிறகு கோரியை பிருத்திவிராஜ் மன்னித்து விட்ட தவிர செங்கிஸ்கான் செய்யல. ஒரே போரை இருமுறை புரியக்கூடாது என்பதில் செங்கிஸ்கான் மிக உறுதியாக இருந்தார். அதாவது கைப்பற்றிய ராஜ்யத்தில் இருந்த முக்கிய தலைகளை மட்டும் கொன்றுவிட்டு ஏனையோரை தன்னோட இணைச்சுக்கிட்டாரு. இதனால தோல்வியடைந்த ராஜா அல்லது அவருடைய மகன் எதிர்காலத்துல பெரிய படைகளை திரட்டிக்கிட்டு வந்து செங்கிஸ்கானோட சண்டையிடுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
மற்ற நாடுகளை கைப்பற்றும் வேளையில ஒவ்வொரு வீரரும் பொருட்களை கொள்ளையடிப்பதிலேயே பொதுவாக அதிக கவனம் செலுத்தினாங்க. இதனால எதிரிகள் தப்பித்து போய் எதிர்காலத்துல திரும்பவும் போர் தொடுக்க வருவாங்க. இதை தவிர்க்கிறதுக்காக செங்கிஸ்கான் இந்த வழக்கத்தை மாற்றி அமைச்சாரு. முதல்ல செங்கிஸ்கான் படைகள் தன்னோட எதிரிகளை முற்றிலுமா அழிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா தான் பொருட்களை தேடி போய் கைப்பற்றுவாங்க. இப்படி கைப்பற்றிய பொருட்களை செங்கிஸ்கான் முன்னாடி போய் வைப்பாங்க. அவர் தன்னோட பங்கை எடுத்துக்கிட்டு எஞ்சியதை போர் வீரர்களுக்கு சமமா பிரிச்சு கொடுத்துருவாரு. இதனால் மக்களும் படை வீரர்களும் செங்கிஸ்கான் கிட்ட ரொம்ப விசுவாசமா இருந்தாங்க. போரில் கைப்பற்றிய பொருட்களை சமமா பிரிச்சு கொடுக்கறதுனால செங்கிஸ்கான் கம்யூனிஸ்டா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. செங்கிஸ்கான் ஒரு கேபிட்டலிஸ்ட். அதாவது யாராவது சரியா வேலை செய்யலைன்னா அவர் சீட்டை கிழிச்சிடுவார். அதாவது தன்னோட வீரர்கள் ஒழுங்கா வேலை செய்யறாங்களா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்கு ஏற்ற வகையில தான் அவர் தன்னோட இராணுவத்தை வடிவமைச்சிருந்தார். அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம். இந்த இராணுவ முறை பத்து நபர்களை ஒரு ஸ்குவாட், அதாவது ஒரு குழுவா பிரிச்சிருப்பாங்க. பத்து குழுவை ஒரு கம்பெனி, அதாவது கழகம் என்றும், பத்து கழகத்தை ஒரு பேட்டலியன், அதாவது பட்டாளம் என்றும், பத்து பட்டாளத்தை ஒரு டூமன் என்றும் பிரித்திருப்பார்கள். முதல்ல பார்த்தோம் இல்லையா, இந்த ஸ்குவாட், அதாவது இந்த குழு என்ற அமைப்புல இருந்த பத்து நபர்களும் வெவ்வேறு இனத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இதனால கோஷ்டி சேர்த்துக்கிட்டு அதே குழுல இருக்கும் இன்னொருத்தரை வம்புக்கு இழுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த பத்து பேரும் ஒன்னா வசிக்கணும், ஒன்னா சேர்ந்து பயிற்சி எடுக்கணும், போர்க்களத்துல ஒருத்தர் மற்றவருக்கு உதவி செஞ்சுக்கணும். ஒவ்வொரு கழகத்திலையும் பட்டாளத்திலையும் டூமன்லையும் உள்ள படை வீரர்களோட உறவினர்கள் செங்கிஸ்கானுக்கு கீழே இருந்த ஒரு டூமன்ல இருந்தாங்க. இதனால மற்ற படைப்பிரிவுகளில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் செங்கிஸ்கானுடைய காதுகளுக்கு எளிதாக எளிதாக வந்துடும். ஒவ்வொரு படை வீரர்களுடைய உறவினர்கள்ல யாராவது ஒருத்தர் செங்கிஸ்கானோட நேரடி படைப்பிரிவுல இருந்ததுனால வீரர்கள் எல்லாரும் ஆளுமைக்கு கட்டுப்பட்டு இருந்தாங்க. இது போக போர்ல இருந்த வீரர்களுடைய விதவை மனைவிகளுக்கும் பொருட்கள் கொடுத்தாங்க. இதனால தன்னோட காலத்துக்கு பிறகும் செங்கிஸ்கான் தன்னோட குடும்பத்தை கவனிச்சுப்பாரு அப்படிங்கிற எண்ணம் போர் வீரர்கள் கிட்ட ஏற்பட்டது. குடும்பத்தை மறந்து மன்னருக்காக போராடவும் வீரர்கள் தயாரா இருந்தாங்க. சரி, இப்போ செங்கிஸ்கானோட போர் தந்திரங்களை பற்றி பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செங்கிஸ்கான் படை வீரர்கள் உடல் வலிமையை வைத்து போராடியது ஐம்பது சதவீதம் மட்டும்தான். மீதி ஐம்பது சதவீதம் சைக்கலாஜிக்கல் வார் வார்ஃபேர் என்று சொல்லப்படும் உளவியல் ரீதியான போராக இருக்கும். போர் புரியறதுக்கு முன்னாடியே எதிரியோட மன வலிமையை எப்படி சிதைச்சாங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம்.
இரவு நேரங்களில் மலைப்பகுதிகளில் தங்கும் ஒவ்வொரு படை வீரரும் அஞ்சு கேம்ப் ஃபயரை ஏற்படுத்திக்கணும். இதனால படையோட எண்ணிக்கை அஞ்சு மடங்கு மிகைப்படுத்தப்பட்ட விதத்துல எதிரியோட கண்களுக்கு தெரியும். இது மூலமா எதிரியோட மன உறுதியும் குலையும். அடுத்ததா மங்கோலிய வீரர்கள் அணிந்து கொள்ளும் ஆடையுடைய முன்புறம் மட்டுமே அம்பு துளைக்காத வகையில திடமான பொருளா செஞ்சிருப்பாங்க. பின்புற ஆடை அம்பு துளைக்கும் வகையில மெல்லிசா இருக்கும். இதனால யாரும் புறமுதுகு காட்டிக்கிட்டு ஓட மாட்டாங்க. அதாவது போர்ல யாரும் பின்வாங்க மாட்டாங்க. மனிதர்களை விட மங்கோலியால குதிரைகள் தான் அதிகமாக இருந்துச்சு. போருக்கு மங்கோலியர்கள் குதிரைகளை பயன்படுத்தினதா நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. குதிரைக்கு உணவு ரொம்ப முக்கியம். அதாவது இந்த புல் ரொம்ப முக்கியம். இதனால ஒரு நாட்டு மேல போர் தொடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குழு எதிரியோட எதிரி நாட்டோட எல்லை வரை போய் படையெடுப்புக்கான வழித்தடத்தை தயார் செஞ்சிடுவாங்க. அதாவது வழிநெடுக புல் இருக்கிற மாதிரி தயார் செஞ்சிடுவாங்க. வழியில விவசாயி யாராவது வசித்து வந்தால் குடும்பத்தோட அவங்கள தீர்த்து கட்டிடுவாங்க. சில நாட்கள்ல பயிர்கள் இறந்து போய் அங்க புல் முளைக்க ஆரம்பிச்சிடும். இது போல படையெடுப்புக்கு போறதுக்கு ஒரு வழியும் திரும்ப வர்றதுக்கு இன்னொரு வழியும் ஏற்படுத்திப்பாங்க. அதுக்கும் இந்த புல் தான் காரணம். மங்கோலியர்கள் மற்றொரு நாட்டை தாக்குவதற்கு முன்பாக அதுக்கு பக்கத்துல இருக்கும் சின்ன சின்ன கிராமங்கள்ல முதல்ல சூறையாடி அந்த மக்களை கொடுமைப்படுத்தி அவங்கள வேண்டுமென்றே ஓட விடுவாங்க. மங்கோலியர்களோட அடுத்த இலக்கை நோக்கி ஓடும் இந்த மக்கள் தங்களோட இந்த கோர நிகழ்வுகளையும் நினைவுகளையும் எடுத்துக்கிட்டு போவாங்க. கல் சுவர்களால் கட்டப்பட்டு இருக்கும் கோட்டைகளை தகர்க்கிறதுக்கு பதிலாக நெருப்பு குண்டுகளை கோட்டை சுவர்கள் மேலே வீசிட்டு தாக்குதல் நடத்த போற மாதிரி ஒரு போலியான தோற்றத்தை ஏற்படுத்திட்டு கோட்டைக்கு முன்னாடி குடிசை போட்டு சில நாட்கள் தங்கி இருந்துட்டு குடிசையை காலி செஞ்சுட்டு கிளம்புற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி பக்கத்திலேயே பதுங்கி இருப்பாங்க. காலியா இருக்கும் இந்த குடிசையை பரிசோதிக்கவும் அதுல யாராவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கும் ஒரு சின்ன குழு கோட்டை கதவை திறந்து வெளியே வரும்போது பக்கத்திலேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த மங்கோலியர்கள் கோட்டைக்குள்ள புகுந்து துவம்சம் செஞ்சிருவாங்க. சில சமயம் மற்ற திசையில ஓடிக்கிட்டு இருந்த ஆறோட பாதையை மாற்றி கோட்டை பக்கமும் திரும்பி விட்டுருவாங்க திருப்பி விட்டுருவாங்க. இந்த காலாட்படை, குதிரைப்படை என்று பல நாடுகள் பல விதமா படைகள் வச்சிருந்த போது மங்கோலியர்கள் குதிரையை மட்டுமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. தங்களை விட எண்ணிக்கையில அதிகமா இருக்கும் ஒரு நாட்டு மேல படையெடுக்கிற போது எதிரியை சீண்டி விட்டுட்டு குதிரையில ஓட ஆரம்பிச்சிருவாங்க. துரத்திக்கிட்டு போற எதிரியோட குதிரைப்படை குதிரையோட வேகத்துக்கு ஏத்த மாதிரி சிதறி ஓடும். அதாவது சில குதிரைகள் வேகமா ஓடும், சில குதிரைகள் அதை விட கொஞ்சம் மெதுவா ஓடும். இதனால எதிரி படைகளோட அடர்த்தி போக போக குறையும்.
இத்தனை கவசங்களோட, அதாவது அதிகமான வெயிட்டோட ஓடும் எதிரி நாட்டு குதிரைகள் ஓடுவதால அதோட வேகமும் குறையும், குதிரைகளும் சீக்கிரமா களைப்படையும். வெற்றி உறுதி என்று மங்கோலியர்களை துரத்தி ஓடும் படை நேரப்போக்குல எடையிலை குறைப்பதற்காக கவசங்களை கலற்றி வீசுவாங்க. இதுதான் மங்கோலியர்களோட திட்டமே. முன்னாடியே போர்க்களத்தை தேர்வு செஞ்சு அதை நோக்கி எதிரிகளை அழைச்சிக்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வரும் எதிரிகளை அங்க காத்திருக்கும் மற்றொரு மங்கோலிய படை வேட்டையாடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த துரத்தல் பணி திசை மாறும். தோல்வி பயத்துல கோட்டையை நோக்கி ஓடும் எஞ்சி இருக்கும் படை வீரர்களையும் சுலபமா கொன்றுடுவாங்க. அதுக்கப்புறமா கோட்டையில குறைவான எண்ணிக்கையில உள்ள படைகளையும் அழிச்சிட்டு ராஜ்யத்தை சுலபமா கைப்பற்றிடுவாங்க. சில சமயம் துரத்தி கொண்டு வரும் படையை எல்லா திசைகள்லையும் மங்கோலியர்கள் முற்றுகையிட்டுருவாங்க. மறதியா ஒரே ஒரு பாதையை மட்டும் மறைக்க மறந்த மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை எதிரிக்கு ஏற்படுத்துவாங்க. இந்த வழியை பயன்படுத்தி தப்பிக்கும் எதிரிகளை அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும் மற்றொரு மங்கோலிய படை வேட்டையாடிடுவாங்க வெளியிலேருந்து. இந்த செயல்முறை மூலமாக தான் ஹங்கேரி நாட்டு படைகளுக்கு எதிராக நடந்த பேட்டில் ஆஃப் மோஹில மங்கோலியர்கள் வெற்றி பெற்றாங்க. அடுத்ததா இந்த மரத்தை வைத்து கோட்டை அமைக்கும் தந்திரத்தை பற்றி பார்க்கலாம். போற வழியில கிடக்கும் மரங்களை வெட்டி சாய்த்து அதை கொண்டு எதிரியோட கோட்டை சுவரை ஒட்டி உயரமான மரசுவரை மங்கோலியர்கள் அமைச்சிருவாங்க. மரசுவருக்கு இந்த பக்கம், அதாவது மங்கோலியர்கள் பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு எதிரி நாட்டுக்கு தெரியாது. சில நாட்கள் அல்லது சில மாதங்கள்ல எதிரியோட உணவு மற்றும் நீர் இருப்பு குறைந்துவிடும். அண்டை கிராமங்கள்ல முன்னாடியே தாக்குனதுனால அந்த கிராம மக்களும் அந்த கோட்டையில தான் தஞ்சம் புகுந்திருப்பாங்க. உணவு தட்டுப்பாடோட இந்த கிராம மக்கள் கொண்டு வந்த மங்கோலியர்கள் பற்றிய கொடூரமான கதையும் ஒன்று சேர்ந்து இவங்க பீதியில இருக்கும்போது நெருப்புக்கல் குண்டுகளையும் புகைகளை ஏற்படுத்தும் பொருட்களையும் கோட்டைக்குள்ள வீசி குழப்பத்தை மேலும் அதிகப்படுத்துவாங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி மங்கோலியர்கள் எளிதாக எதிரியோட கோட்டையை கைப்பற்றிடுவாங்க. அடுத்து இந்த தோல்வியுற்ற நாட்டில் இருக்கும் தனக்கு தேவையான பொற்கொள்ளர், ஓவியர்கள் போன்ற கலை தொழிலாளிகளையும் மொழிபெயர்ப்பாளர்களையும் மங்கோலியர் எடுத்துக்கிட்டு எதுக்கும் உதவாதவங்களை அடிமையாக எடுத்துப்பாங்க. அப்புறமா இந்த மரக்கோட்டையை பிரித்து எடுத்து அடிமைகளோட துணையோட அடுத்த போர்க்களத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. சில சமயங்கள்ல ஒரு எதிரி நாட்டு மேல தொடுக்கப்படும் போர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நடக்கும். உதாரணமா இந்தியா மேல சீனாவும் பாகிஸ்தானும் படையெடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் பகுதிகளில் தாக்குதல் நடத்துவாங்க. சீனா லடாக் மற்றும் உத்தராகண்ட் பகுதியில் தாக்குதல் நடத்துவாங்க. இந்த ரெண்டு பக்கத்துலையும் நமக்காக போராடுற இந்த இராணுவ தளபதிகள் ஒருவருக்கு ஒருவர் உதவி பண்ணிக்க முடியாது. அதாவது தன்னோட படை வீரர்களை இந்த பக்கமோ இல்லை இவங்க இந்த பக்கமோ அனுப்ப முடியாது. அதே நேரத்தில் அஸ்ஸாம் மற்றும் அருணாச்சல் பகுதியில் நமக்கு வீரர்கள் இருப்பதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கேருந்து வீரர்களை இங்கே கொண்டு வந்தால் சீனா அந்த பக்கமும் தாக்குதல் நடத்தக்கூடும். இப்போ இந்த மூணு பக்கமும் ஒவ்வொரு இளவரசர் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இளவரசர் இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. செங்கிஸ்கானுடைய படைகள் இந்த முதல் மற்றும் இரண்டாம் இளவரசரை தனித்தனி படைகளோட தாக்குதல் நடத்துவாங்க. இப்போ இதே நேரத்தில் இந்த மூணாவது இளவரசர் அவருடைய படையை இங்கே உதவிக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா அங்கேருந்து படை வீரர்கள் இங்கே வந்துட்டா அங்கே தாக்குதல் அங்கே செங்கிஸ்கானுடைய இன்னொரு படை தாக்குதல் நடத்துவாங்களோ அப்படிங்கிற காரணத்தினால அவர் அங்கேருந்து உதவி பண்ண முடியாது. இதே மாதிரி ஒரே நாட்டுடைய இரண்டுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்துறது மூலமாக செங்கிஸ்கான் எதிரியோட படை பலத்தை குறைத்து அவங்கள தாக்கி அந்த ராஜ்யத்தை எளிதாக கைப்பற்றிடுவார். இதை விட மங்கோலியர்கள் சீனாவை கைப்பற்றின விதம் தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. அதுக்கு அவங்க ரொம்ப சிரமப்படவே இல்லை. நம்ம ஊரில் பெருந்தலைவர் காமராஜர் தோற்கடிக்க இங்கே எப்படி ஒரு திராவிட கட்சி தமிழ், தமிழர்கள், தமிழ் மொழி பற்று அப்படின்னு மக்களை ஏமாற்றி ஆட்சியை கைப்பற்றுறாங்களோ அதே முறையை தான் செங்கிஸ்கானோட வம்சாவளியினர் சீனாவை கைப்பற்ற கையாண்டாங்க. அதாவது அங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருந்த சாங் டைனஸ்டியை விட தான் தான் உண்மையான சீனர்கள் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாங்க. அதுக்காக அவங்க சீன பெயர்களை ஏற்றுக்கிட்டாங்க, சீனர்கள் மாதிரியே உடை உடுத்திக்கிட்டாங்க, சீனர்களுடைய வாழ்க்கை முறையும் பின்பற்றிக்கிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் அந்த கோட்டை சுவருக்கு வெளியில தான். கோட்டை சுவருக்கு உள்ள மங்கோலியர்களோட வாழ்க்கை முறையில தான் செங்கிஸ்கானோட வம்சாவளியினர் வாழ்ந்து வந்தார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகள் சீனா மங்கோலியர்களோட பிடியில இருந்தது. இந்த பதிவோட தொடர்ச்சியா அடுத்த பதிவில் மங்கோலியர்களை பற்றி மூன்று விஷயங்களை பார்க்கலாம். அதாவது எந்த சாம்ராஜ்யத்திற்கும் இல்லாத தனித்துவமான ஒரு குணம் மங்கோலியர்களுக்கு இருந்தது, அது என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்தது செங்கிஸ்கான் பேர்ல இருக்க அந்த கான் இஸ்லாம் மதத்திற்கு இஸ்லாம் மதத்திற்கு தொடர்புடையதா, அதாவது மங்கோலியர்கள் இஸ்லாம் மதத்தை பின்பற்றினார்களா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்ததா சிந்து நதிக்கரை வரை வந்த செங்கிஸ்கான் இந்தியாவுக்குள்ள கால் வைக்கல. ஒருவேளை அவர் இந்தியாவை கைப்பற்ற முயன்றுனா இந்தியாவில் என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இணைந்ததற்கு நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி. நான் ஜெயநாராயணன்.